சமூக வலைதளங்கள்ல இரண்டாக உடையும் திமுக, இதுதான் இன்றைய பரபரப்பான செய்தி அப்படின்னு பேசப்பட்டு இருக்கு. என்னதான் ஆச்சு, என்ன ஆச்சு, எதுக்காக திமுக ஆல்ரெடி வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களால இயக்கப்பட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அங்க என்னெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்க எல்லாமே புரியும். ஆனா ஏன் ரெண்டா உடையணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அதற்கான ஒரு சொல்யூஷனா ஓ இதுவா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கனிமொழி அவர்கள் இதுல இடம் பெற்றிருக்காங்க. சோ இப்போ கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாள் நேற்று முடிந்தது இல்லையா? இதுக்காக நிறைய நபர்கள், முக்கியமான புள்ளிகள் பல பேர் என்ன பண்றாங்க, வாழ்த்து அப்படிங்கறத தெரிவிக்கிறாங்க. இதை தாண்டி திமுக உடையறதுக்கு கனிமொழி ஒரு பெரிய ஆயுதமாக இருக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. என்னங்கிறத ரொம்ப டீட்டெயிலா போய் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. நாடாளுமன்ற உறுப்பினரா மட்டும் இருந்தா போதுமா? எம்பியா மட்டும் இருந்தா போதுமா? அங்க இருந்துட்டு அவங்க வந்து அங்க அந்த பிளேஸ்ல உட்கார்ந்துட்டு இருந்தா இங்க ஸ்டேட்குள்ள என்ன நடக்குது, ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள அவங்க இன்வால்வ் ஆகணும்ல, அவங்க இங்க வந்தா தானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கனிமொழியினுடைய ஆதரவாளர்கள் பல பேரின் குரலாக ஒலிக்குது. இதுல முக்கியமா பெண்கள் எல்லாருமே அதிகமா நம்பக்கூடிய ஒரு நபர் திமுகவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா கனிமொழி. ஆனா இன்றைய தேதிக்கு அது சாத்தியமா, இன்னைக்கும் அப்படிதான் நம்புறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது என்னால முழுமையா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த டாஸ்மாக் துறை அப்படிங்கிறத முழுமையா இழுத்து மூடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல பிரச்சாரம் அப்படிங்கிறத செய்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கனிமொழி. இதனால நிறைய தாய்மார்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு தலைவியாக இருக்கும் கனிமொழி அவர்களை ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு வர்றதுக்கு ஏன் திமுக தயங்குதுங்கிற ஒரு கேள்வி பெரும் கேள்விதான். சோ அவங்கள அங்க தூக்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல உட்கார வச்சோம் அப்படின்னாதான் சூப்பரா இருக்கும், கெத்தா இருக்கும். நேரடியா டெல்லி தலைமைகள்ல இருக்கிற எல்லா ஆட்கள் கூடயும் நேரடி கண்காணிப்புல இருப்பாங்க. நேரடியான ஒரு ஒரு பாண்ட் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். திமுகவுக்கு ஏதாவது பிரச்சனையா, இல்லைன்னா வந்து ஊர்ல ஏதாவது பிரச்சனையா, இல்ல தமிழகத்துல ஏதாவது ஒரு தேவையா, எதுவாக இருந்தாலும் நேரடியா அவங்க கிட்ட வந்து கன்வே பண்றதுக்கு அவங்க அங்க இருந்தாதான் கரெக்டா இருக்கும். ஸோ இவங்க தான் தலைவரா இருந்தா நல்லா இருக்கும், இவங்க தான் எம்பியா இருக்கணும், அதுவும் நாடாளுமன்றத்துல இவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புனதாக ஒரு தகவல். ஆனா இது உண்மையாவே உண்மையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது எல்லாருக்குமே ஆப்வியஸா தெரியும். இவங்க இது உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு பெரிய பிளவு அப்படிங்கிறது நடக்கும். கன்ஃபார்மா திமுகவுக்கு தெரியும். சோ இங்க ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு வந்தோம் கனிமொழியனா ஏதாச்சும் ஒரு இடையூறு நடக்கும். நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அவங்கள அழகா அங்க வச்சுப்போம், தூரமா வச்சுப்போம், டெல்லியிலேயே அந்த பக்கமே இருக்கட்டும் அவங்க, நம்ம இங்க என்ன பண்ணணுமோ நம்ம இங்க செய்வோம் அப்படிங்கறத தெளிவா இருக்கிறாங்க. பட் அரசியல் அப்படிங்கிறது இப்படி இருக்கு, நம்ம அண்ணன் சொல்லிட்டாரு, நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவங்க இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. கரெக்டா? சரிதானே? எல்லாருக்குமே அந்த ஆசை மோகம் அப்படிங்கிறது அந்த அந்த ஒரு அரியணை மேல இருக்கதானே செய்யும். எவ்வளவு பேர் ஏங்கிட்டு இருக்காங்க அந்த சீட்டுக்காக. சோ நம்மளுக்கு ஆஃபர் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு கனிமொழியும் விட்டுருவாங்களா என்ன? ஆனா எனக்கு அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. என்னன்னா அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களுடைய ஆதரவாளர்களா இருப்பாங்க இல்லையா, அவர்கள் சில வீடியோஸ் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அப்லோட் பண்றாங்க. அண்ட் ஸ்டாலின் ஐயா அவர்களும் அவங்களுடைய அப்பா, ஓகேவா, அதாவது கனிமொழி அவர்களுடைய தந்தையாரும் அண்ணனும் சேர்ந்து இவரை கூட்டிட்டு போயிட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள அவங்க அனுப்புற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய அரியணையில உட்கார வைக்கிற மாதிரி, லைக் சிஎம் சீட்டுன்னே வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவா ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இது வந்து பேசும் பொருளா மாறுது. அதை பத்தி நம்ம ரொம்ப பேச வேண்டாம். ஏன்னா வந்து திமுகவுக்கு ரொம்ப அகேன்ஸ்டா இருக்குது, இவங்களே பார்த்து டென்ஷன் ஆறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அங்க நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அவங்கள வந்து இங்க கூட்டு வந்து விட்டு லாஸ்டா அந்த சீட்டை வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்லாம் சொன்னாங்க, இவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோர்வையில வரும்போது amitsha அவர்கள் சொன்ன விஷயமும் நம்மளுக்கு தெரிய வருது. விஜய் அவர்கள், தளபதி விஜய் இருக்காரு இல்லையா, இவரும் வந்து கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பேசும் பொருளாக இருக்கு. சரி, இந்த வாழ்த்துக்கள்லாம் விடுங்க, விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து கேக்குறாங்க, ஏங்க இந்த மாதிரி ஒரு வீடியோஸை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்க ஒண்ணுமே சொல்லாம மௌனம் வந்து அப்படியே மௌனமா ஒண்ணு சிரிச்சு சப்பட கிளம்பிட்டாங்க. சோ அப்ப இவங்களுக்கும் ஆசை இருக்கா, அப்ப இவங்களுடைய ஆசை வந்து இதுவா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் அங்க கிரியேட் ஆகுது. ஓகே, இவங்க வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு போல் இருக்கு, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு அவங்க வருவாங்க போல அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்ப அதிக அளவுல பார்க்கப்படுது. இது எப்படி தானே இது, என்னதானே இது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி எல்லா இருக்கிறவங்களுக்கே ஒரு டவுட். ஏன்னா ஒண்ணு வந்து எனக்கு இதெல்லாம் வந்து சில பேருக்கு தோணுங்க, அதனால அவங்க அதை வெளியிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்கு, அவங்க அவங்களுடைய ஆசை அது அப்படின்னு அவங்க புறக்கணிச்சிருக்கலாம். அந்த சீட் எனக்கு எப்பயும் இல்லை, இதுதான் வந்து என்னுடைய நிரந்தரமான இடம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கலாம். It may be any thing, அவங்க எப்படி வேணா எதை வேணா சொல்லியிருந்திருக்கலாம். பட் பட் அவங்க எதையுமே வந்து மென்ஷன் பண்ணாம கம்முன்னு போறது ஏன் அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்வின்றது இன்னைக்கு நிலவப்படுது. சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னா ரொம்ப சமீபத்துல இப்போ ஏன் திமுக ஓவரால் கோவமா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவா புரியும். லயோலா காலேஜ்ல கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு பெருசா நடத்தப்படுது. திமுகவினுடைய அடுத்த தலைவர் அப்படிங்கிற ஒரு போட்டியில நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்களை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அண்ட் சபரீசன் அவர்களையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன் அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பொதுவாவே திமுகவுல ஒரு ஒரு எப்படி சொல்றது, நான் வந்து எல்லாத்தையுமே நான் இயக்குவேன், பட் நான் யாருன்னு வெளியில உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா. சோ அவர் வந்து மொத்தமா அரசியல கரைச்சு குடிச்ச ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். சோ அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். சோ இன்கேஸ் இன்னைக்கு இவங்க எல்லாம் இருக்காங்கன்றனால அவர் அமைதி காக்கலாம். பட் ஒரு நாள் அவரும் கனிமொழி அக்கா மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வருவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுல எல்லாருக்கும் இருக்கு. சோ that இப்ப சபரீசன் அவர்களையுமே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மூன்று நபர்களுக்கும் வந்து ஒரு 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 நடக்குது, ஓட்டிங்ஸ் நடக்குது. இதுல முதலிடம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்வியஸா கனிமொழி. என்ன தீபிகான்னு கேட்டீங்கன்னா உண்மையாதாங்க. இந்த கருத்து கணிப்புல இவங்களுக்கு thirty nine sorry forty nine percentage அளவுக்கு இவங்களுக்கான ஒரு ஷேர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. லைக் திமுகவினுடைய அடுத்த முகம் அப்படிங்கிறது கனிமொழியா இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருக்கு, சபரீசனுக்கு வெறும் பதினெட்டு பர்சன்டேஜ் தான் இருக்கு. ஆனா லீடிங்ல இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனிமொழி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு கவுண்ட் கிடையாது, ரொம்ப பெரியதான ஒரு கவுண்ட். ஆஃப்டர் நம்ம கருணாநிதி ஐயா, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல் முறை அவருடைய முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவின்றது கரெக்டா. சோ இந்த சினாரியோஸ் மாறி இவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் உதயநிதியை தான் நிறுத்தணும், முன்னிறுத்தணும், இதை எல்லாருமே அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டாவில இப்போ டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் தொகுதிகள் யாருக்கு யாருக்கு கொடுக்க போறாங்க, இளைஞர்களுடைய பட்டாளத்தை கொண்டு வரணும், சீனியர்ஸை வெளில தள்ளணும், இந்த பிளான்ஸ் எல்லாமே திமுகவுக்கு ஆப்வியஸா இருக்கு. ஆனா இந்த நேரத்துல அதெல்லாம் விட்டுருவோமா நாங்க இருக்கும் போது அப்படிங்கிற மாதிரி அத்தை வந்து போட்டியா உதயநிதி அவர்களுக்கு வந்துருவாங்கன்றதுதான் இன்னைக்கு பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. இது கூட கம்பேரிட்டிவ்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெஸ்டா கனிமொழி பெஸ்டா அப்படின்றத மக்கள் மத்தியில கேட்கும் போது கனிமொழி எல்லா இடங்கள்லயுமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உமனா எல்லா பிளேசஸ்லயும் நின்று எல்லா ப்ராப்ளம்ஸையும் சந்திச்சிருக்காங்க. பட் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு பாத்துக்கிட்டா அப்பா அப்படிங்கிற ஒரு போர்வையிலையும் அடுத்து வந்து பெரிய பெரிய அமைச்சர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் அவர் போவார் வருவாரே தவிர தன்னிச்சையா நின்று அவர் இதெல்லாம் நான் சூப்பரா பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் காமிச்சுக்கிட்டது கிடையாது அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா சொல்லப்படுது. சரி, இது கூடவே டிடிவி தினகரன் அவர்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது எனக்கு புயலை கலப்பிருக்கு அரசியல் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்? ஏன்னா இன்றைய தேதிக்கு கூட்டணி எந்தெந்த கட்சிகள் யார் கூட அப்படிங்கிறது தான் பெரும் அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? இந்த நேரத்துல யாரு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுப்பாங்களோ அந்த கூட்டணியை தான் நம்ம செலக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய பிளாஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. லைக் தஞ்சாவூர்ல இவங்களுடைய நிர்வாகிகள் கூட மீட்டிங்ஸ் அப்படிங்கிறது நடக்குது. அவர் சொல்ற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சியில சட்டமன்ற உறுப்பினரா நம்ம போக தான் போறோம், கன்ஃபார்ம் வின் பண்ண தான் போறோம், இது நிறைய பேர் என் கூட இருந்து நீங்க டிராவல் பண்ண போறீங்க அப்படிங்கிறாரு. மக்களினுடைய மன ஓட்டம் எல்லாமே தெரிஞ்சு நான் கூட்டணியில ஆஹ் போய் சேர போறோம், மக்களுடைய மன ஓட்டம் எனக்கு நல்லா தெரியும், அவங்க யாரை விருப்பப்படுறாங்களோ அந்த கூட்டணியில தான் சேருவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய உறுதியை கொடுத்திருக்காரு. நமது உயரம் நமக்கு தெரியும், கூட்டணியில சீட்டு வாங்கி எண்பது சதவீதம் வரைக்கும் நம்ம வின் பண்ணி நம்ம யாரு, நம்மளுக்கான ஒரு பெருமிதம், வாக்கு வங்கி என்ன அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி நம்மளுடைய கட்சியை இனிமேவும் நல்லா சூப்பரா வளர்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் நம்ம இந்த கட்சியை பயங்கரமா எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், இன்னும் சிறப்பாக கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாமே நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆட்சியில அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொன்ன ஒரே நபர் விஜய் அவர்கள் தான். சோ ரொம்ப சமீபத்துல பாஜக வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. பட் எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் பயங்கரமா நடந்து ஃபைனலி இவருடைய தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கறத அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? இப்படிதான் இந்த ப்ராப்ளம்ஸ் அண்ட் அஜெண்டாஸ் எல்லாம் போகுதே தவிர ஒரு ஒரு கிளியரான கிளியர் கட்டான ஒரு சொல்யூஷன்ஸ் அப்படிங்கறத இன்றைய தேதி வரைக்கும் சொல்லவில்லை. ஆனா ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு இருக்கு அப்படின்னு சொன்ன விஜய் அவர்கள் கூட கண்டிப்பா நூத்துக்கு நூறு சதவீதம் இவர்கள் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஸோ டிடிவி தினகரன் அவர்களை கூடிய விரைவிலேயே நம்ம எல்லாருமே ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துல பார்க்க முடியும் அப்படிங்கிறது இன்க்ளூடடான ஒரு விஷயம். பட் என்டிஏ இதை வந்து எப்படி எடுத்துப்பாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.